காதல் திருமணம் பிரிவதற்கு காரணம் வீட்டின் அமைப்பா? உறவுகள்லையே இன்றியமையாத உறவு கணவன் மனைவி உறவு. ஒருவருக்கொருவர் உறுதுணையாக இருந்தால் வாழ்க்கையில் பல வெற்றிகளை சந்திக்கலாம். ஆனால் இந்த நவீன காலகட்டத்தில் விட்டு கொடுத்தல், பரஸ்பர அன்பு, புரிதல் அப்படின்னு அனைத்தும் மிக குறைந்து விட்டது. ஒரு வீட்டில் வடமேற்கு சரிவர அமையவில்லை அப்படின்னா கணவன் மனைவி வேலை நிமித்தமாக பிரிந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கிழக்கு மூடப்பட்டிருந்தால் கணவன் மனைவி வாழ்க்கை சிறப்பு குறையும், ஆண்களின் அதிகாரம் குறையும். மேலும் வடமேற்கு படிக்கட்டு, தவறான தெருக்குத்து போன்ற அமைப்பால் கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் துச்சமென நினைப்பர். திருமணமாகி குழந்தை பெற்று செல்வ செழிப்புடன் இருந்தாலும் அவர்கள் மனதில் நிம்மதியின்மை இருக்கும். அவர்களுக்கு பிடித்த மாதிரியான வாழ்க்கை அமையாது. எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதது போல் தோன்றும். தென்மேற்கு மற்றும் வடமேற்கு சரிவர அமையாவிட்டால் வாழ்க்கையில் பல வெற்றிகள் கண்டாலும் இல்லற வாழ்க்கை இனிதே அமையாது. ஒரு சிறிய விஷயத்திற்கு விவாகரத்து வரை கூட சென்றுவிடக்கூடும். தயாரிக்கப்பட்ட ஒவ்வொரு புட்டுக்கும் சாவி இருப்பது போல் எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. ஆனந்த வாழ்வு அமையப்பெற வாஸ்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதனால் வாஸ்து முறைப்படி வீட்டை மாற்றி அமைத்து இழப்பு இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி காண்போம். நன்றி.